அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு வந்திடுமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த கடைசி மனமகிழ்ச்சி நாளிலும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தைக்காய் காத்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படி உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டதாக. உபத்திரவம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கடினமான பாதையாய் காணப்படுகிறது. இந்த உபத்திரவத்தின் பாதையில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த உபத்திரவத்தை பார்த்து கர்த்தர் சந்தோஷம் படுவர் அல்ல. ஆனாலும் நம்மை ஒரு புதிய மனுஷனாக, ஒரு புதிய பாதையில் கொண்டு செல்வதற்காக, அந்த ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாய் மாறுவதற்காக, நம்மை ஒரு புதிய கருவியாய் மாற்றுவதற்காக நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் உபத்திரவம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உபத்திரவம் நிறைந்த வாழ்க்கை தான், ஒரு பாடு நிறைந்த வாழ்க்கை தான். ஏனென்றால் நாம் போக போகிற அந்த பரலோக ராஜ்யத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே உபத்திரவத்தின் வழியாய் கடந்து செல்ல வேண்டிய காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். இப்பொழுதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இந்த மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு, இந்தியா, உலகம் முழுவதிலும் இந்த கொரோனா வைரஸ் என்ற நோய் வியாதியினாலே ஊரடங்கு உத்தரவு, நமது ஆலயங்கள் திறக்கப்படவில்லை. ஆலயத்திலே சென்று நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாத ஒரு உபத்திரவத்தின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கர்த்தர் தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார். அதே வார்த்தை தான் இப்போது நமக்கும் அந்த வார்த்தை வேதத்தின் மூலமாக நமக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் அனுமதிக்கப்படுகிறது? மனுஷர்கள் மூலமாக நமக்கு உபத்திரவம் இருக்கிறது, பிசாசின் போராட்டத்தினால் நமக்கு உபத்திரவம் வருகிறது. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி ஏழிலே வாசித்தவனால், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வேதத்தை காத்து நடக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே நாம் உபத்திரவங்கள் வருவதற்கு முன்பாக ஒவ்வொருடைய வாழ்க்கையும் சாட்சியும் கேட்டோமானால், உபத்திரவப்பட்டு தான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். பரிசுத்த பவுலடியார் முதலாவது யூத ஜனங்களை, மிகவும் கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் ஒவ்வொரு இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளை வாசிக்கும் பொழுது துன்பப்படுத்தினார், அவர்களை பிடித்து சிறை வைத்தார். ஆனால் அவருக்கு உபத்திரம் வந்தது. இந்த தமஸ்குக்கு செல்லும் பொழுது கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவரோடு இடைப்பட்ட பொழுது அவருடைய வாழ்க்கை மாறப்பட்டது. அந்த உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் அவரை தூக்கி எடுத்தார். அந்த பவுலடியார் மூலமாக ரோமரிலிருந்து எபிரேயர் வரை உள்ள நிருபங்களை எழுதும்படியாய் கர்த்தர் அவரை பயன்படுத்தினார். புறஜாதிகளுக்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று அவரை குறித்து சாட்சி கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் உபத்திரவம் ஒரு மேன்மைக்காகத்தான். இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்தோமானால், ஏசாயா நாற்பத்தெட்டு பத்து, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உபத்திரவத்தின் குகையிலே தேவன் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோமானால், இப்பொழுது இருக்கிற பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே உபத்திரவம், அதிலிருந்து தேவன் தெரிந்து கொண்டு வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு, அப்பொழுது கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு சந்ததி உருவாக முன்பாகவே கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொல்லிவிட்டார், இந்த உபத்திரவம் வரும் உன் சந்ததிக்கு, அவங்க உபத்திரப்படுவாங்க, நானூறு வருஷம் உபத்திரப்படுவாங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில, ஈசாக்குடைய வாழ்க்கையில, யாக்கோபு யோசேப்பு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அந்த உபத்திரவம் இருந்தது. அவர்கள் எகிப்திலிருந்து, ஆனால் பதினாலாம் வசனத்திலேயே, இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயந்தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களோடே புறப்பட்டு வருவார்கள். இந்த உபத்திரவத்துக்கு பிறகு அவங்க எகிப்திலிருந்து மிகுந்த பொருட்களோடு புறப்பட்டு வருவார்கள், அவர்கள் கானான் தேசத்துக்கு வருவார்கள் என்பதை குறித்து தெள்ள தெளிவாக கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார். இதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் உபத்திரவம், இந்த உபத்திரவத்தை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த உபத்திரவம், அப்பொழுது அதற்கு பிறகு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு இளைப்பாறுதல் காலம் வருகிறது என்று எபிரேயர் நாலாம் அதிகாரம் ஒன்பது பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் வந்து கொண்டிருக்கிறதா? தனிப்பட்ட ரீதியிலே, குடும்பத்திலே, சபைகளில் உபத்திரவம் இருந்தாலும் இந்த உபத்திரவத்துக்கு பின் கர்த்தர் நமக்கு ஒரு மேன்மையான அனுபவத்தை வைத்திருக்கிறார். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், தேவனோ அவனோடு கூட இருந்து, யோசேப்போடு கூட இருந்து எல்லா உபத்திரவங்களின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான். யோசேப்புடைய வாழ்க்கையிலே தன் சொந்த ஜன சகோதரர்களால் உபத்திரப்படப்படுறார், அடிமையாக விற்கப்படுகிறார். நான் பார்வோன் இடத்துல ஸ்தோத்திரம், அந்த உபத்திரவத்தில் இந்த சிறைச்சாலைக்கு செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலைக்கு போகப்பட்டாலும் இந்த உபத்திரவத்துக்கு பிறகு இந்த எகிப்து தேசத்திற்கும் பார்வோனுடைய அரண்மனைக்கும் கர்த்தர் அவரை அதிகாரியாக ஏற்படுத்தினார். ஸ்தோத்திரம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில இந்த உபத்திரவத்தை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஸ்தோத்திரம், கிறிஸ்துவுக்குள் வருகிற உபத்திரவத்தின் நிமித்தம் நாம் சந்தோஷப்படும் பொழுது நம்முடைய பிற்காலத்திலே கர்த்தர் நம்மையும் நம் சந்ததியும் மேன்மையாகவே பார். அதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. இதைத்தான் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே தாவீது சொல்கிறார், உபத்திரப்படுகிற உபத்திரவத்தை அவர் அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் இருந்து தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனை கேட்டறினார் என்று தாவீது சொல்கிறார். அதில் நம்ம உபத்திரப்படுற உபத்திரவத்தை அவர் நம்ம தேவன் அற்பமாக எண்ண மாட்டார், அற்பமாக இருக்க மாட்டார். நம்ம கூப்பிடணும். அதிகாலையில் நம்ம உபத்திரவத்தில் தேவன் நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்டு இந்த உபத்திரவத்திலிருந்து நம்மை விடுவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உபத்திரவம் யாருக்கு வருகிறது என்று பார்த்தால், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் உபத்திரவம் வருகிறது, உலகத்தில் உள்ள மக்கள் துன்மார்க்கர்களுக்கும் உபத்திரவம் வருகிறது. இதைத்தான் பரிசுத்த பவுலடியார் ரோமர் எழுதின அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்மாவுக்கும் உபத்திரவமும் வியாகுலம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. பொல்லாங்கு செய்கிற மனுஷனுக்கு உபத்திரவம் வியாகுலம் உண்டு. ஆனால் அந்த உபத்திரவம் நூற்றுக்கு நூறு மாறாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழு, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். நம்ம நீதிமானாக இருக்கும் பொழுது நமக்கு வருகிற உபத்திரவத்தில் கர்த்தர் நம்மை அதிலிருந்து விடுவிக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இந்த நாட்களிலே இருக்கிற உபத்திரவங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளில், குடும்பங்களில் ஸ்தோத்திரம், கணவன் மனைவிக்கிடையில உபத்திரவங்கள், பிள்ளைகள் நிமித்தமாய் உபத்திரவங்கள் வருகிறது. இந்த உபத்திரவத்திலே நம்ம நீதிமானாக மாறி தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்து நிற்கும் பொழுது கர்த்தர் நம்மை அந்த உபத்திரவத்திலிருந்து விடுவித்து நம்மளை காத்து கொள்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. புதிய ஏற்பாட்டிலே உபத்திரவத்திலே ஊழியம் செய்த நபரை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்குமானால் அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தோராம் வசனத்திலே பவுலும் பர்னபாவும் இந்த ஊழியத்திலே அவர்கள் பாடுபடுகிறார்கள். இதை அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஸ்தோத்திரம். அவங்களை திடப்படுத்தி சொல்றாரு, நம்ம அநேக உபத்திரவங்கள் வழியாய் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். அநேக மிஷினரிகள் வெளி தேசங்களிலிருந்து தமிழ்நாடு, இந்தியாவில் பல பகுதிகளிலும் உபத்திரப்பட்டிருக்கிறார்கள். செல்வச்சீமாங்களாய் வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கு எப்படி கர்த்தரா இயேசு சொன்னார் அல்லவா, நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு நமது தமிழ்நாட்டிலே தென் பகுதியிலே ரேனியஸ் ஐயர் அவர்கள், ஸ்தோத்திரம், கால்டுவெல் ஐயா அவர்கள், நம் பல தேவ மனுஷர்கள் இந்த பகுதியிலே வந்து அநேக இடங்களுக்கு சென்று உபத்திரவத்திலே, இந்த சீதோஷ அவர்களுக்கு உபத்திரவம் தான். அவங்க வெளி தேசங்களில் செல்வார்கள் ஆயிருந்தார்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் இன்று நாட்களிலே கல்லூரி படிக்கிறோம் என்றால், பள்ளிகளிலே படிக்க வேண்டும் என்றால் அதற்கு உபத்திரப்பட்டவர்கள் தேவ மனிதர்கள். அந்த தேவ மனிதர்கள் உபத்திரவத்தினால் நாம் இன்று ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதே போலதான் பவுல் சொல்லுகிற வார்த்தையின்படி நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். உபத்திரவம் இல்லாவிட்டால் நாம் தேவ ராஜ்யத்துக்குள் செல்ல முடியாது. நாம் ஒவ்வொருவரும் உபத்திரவத்தின் வழியாகத்தான் தேவ ராஜ்யத்துக்கு செல்ல முடியும். எத்தனையோ மக்கள் வட இந்தியாவிலே சுவிசேஷம் சொல்ல முடியாத சூழ்நிலை இப்பொழுது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மிஷினரிகள் அநேக உபத்திரவத்தின் வழியாய் கடந்து செல்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஆனால் தேவ ராஜ்யத்திற்கு நிச்சயமாக கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்காக உபத்திரவப்படுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக மாறுவார்கள். அதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. நாமும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே கர்த்தாவே உபத்திரவத்தின் வழியாக நாங்கள் கடந்து செல்வது எங்களுக்கு மேன்மைக்கை தான் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மை பெரிய காரியங்களை செய்ய வைப்பார். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் வசனத்தை நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் வசனத்திலே, கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராய் இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்று பவுலடியார் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். எனக்கு கட்டுகள் உபத்திரவங்கள் வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொல்லுகிறார். ஆமென். நமக்கு உபத்திரவம் வரும். சுவிசேஷ ஊழியத்தின் நிமித்தத்தில் சபைகளில நமக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனால் பவுல் சொன்னது போல என் ஓட்டத்தை சந்தோஷமாய் முடிக்கவும், ஆமென், தேவனுடைய கிருபையின் பிரசங்கத்தை சுவிசேஷத்தை பிரசங்கம் படிக்குத்தான் என்னை அழை அழைத்தார். அந்த அழைப்புக்கு நான் பாத்திரமாய் இருப்பேன். எனக்கு என்ன கட்டுகளும் உபத்திரவம் இருந்தாலும் அதை நான் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள் என்று பவுல் சொன்னது போல நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே நாம் வாழுகிற ஒவ்வொரு நாளும், இனி வருகிற கொடுமையான காலமாக இருந்தாலும், உபத்திரவத்தின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், வாழக்கூடிய சூழ்நிலை இன்னும் வர வர இருக்கிறது. நாம் பவுலடியார் சொன்னது போல எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு தாகத்தோடு நாம் வாழும் பொழுது நமக்கு நூற்றுக்கு நூறு தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் கண்டிப்பாக செல்வோம். அதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. நாம் உபத்திரவப்படும் பொழுது கிறிஸ்துவுக்குள் படுகிற உபத்திரவத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய மேன்மை என்ன என்பதை குறித்து பரிசுத்த பவுலடியார் கொரிந்து பட்டணத்துக்கு சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலேயே, மேலும் காணப்படுவதை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாக்குறது. இந்த லேசான உபத்திரவம் நமக்கு என்ன பண்ணுதான், மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாக்குறது, நமக்கு ஒரு கனத்தை கொடுக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சந்ததியுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அது நித்திய கனமகிமை உண்டாக்குறது. ஆனால் உபத்திரவத்தை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். இந்த உபத்திரவம் நமக்கு எப்போதும் இருப்பதில்லை. அதைத்தான் கத் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமென். நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தை ஜெயிக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று பவுலடியார் சொன்னது போல் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை கொடுக்க போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உள்ளதாக. இரண்டாவதாக வெளிப்படுத்தினல் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், வெளிப்படுத்தினல் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலேயே, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஹல்லேலூயா. நாம் உபத்திரவத்தின் காலத்தில் வந்திருக்கிறோம். இனியும் நமக்கு உபத்திரவ காலம் வரப்போகிறது. இதை காட்டிலும் அதிகமான உபத்திரவ காலம் வருகிறது. அந்த உபத்திரவத்திலும் நாம் உண்மையாக இருக்கும் பொழுது தேவன் நமக்கு ஒரு ஜீவ கிரீடத்தை கொடுக்க போகிறார். அந்த ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் பவுல் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று தீமோத்தேயுக்கு சொல்கிற அந்த அதி அந்த நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். அதனால் உபத்திரவத்துக்கு பிறகு ஹல்லேலூயா, அந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து செல்லும் பொழுது தேவன் நமக்கு ஒரு ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். அந்த ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு நாம் அந்த உபத்திரவத்தை சந்தோஷமாய் நாம் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்வோம். மூன்றாவது வெளிப்படுத்தினல் ஏழாம் அதிகாரம் பதிமூணு முதல் பதினேழாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், வெளிப்படுத்தினல் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு. அப்பொழுது மூப்பரில் ஒருவனை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிறவர்கள் யார், எங்கே வந்தார்கள் கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியான இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். பதினாறாம் வசனத்திலே, இவர்கள் இனி பசியடைவதும் இல்லை, இனி தாகமடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர்களே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீரில் நடத்துவார். தேவன் தாம் இவர்களை கண்ணீர் யாவையும் துடைப்பார். ஹல்லேலூயா. இந்த உபத்திரவத்தில் மிகுந்த உபத்திரவம் வந்தவர்களை ஆட்டுக்குட்டியானவரே நான் மேய்த்து முதல்நாதர் ஹல்லேலூயா, இந்த பரலோக ராஜ்யத்திற்கு நாம் செல்லும் பொழுது அங்கு பசி இல்லை, அங்கு தாகம் இல்லை, அங்கு வெயில் இல்லை, உஷ்ணம் இல்லை, ஜீவ தண்ணீர் ஊற்றநிலைக்கு நம்மை நடத்தப் போகிறார். ஹல்லேலூயா. இந்த மூன்று விதமான மேன்மை, இன்னும் அநேக மேன்மைகள் உண்டு. இந்த மூன்று விதமான மேன்மைக்கு நாம் மிகவும் நித்திய கனமகிமை உண்டாகிறது. ஜீவ கிரீடத்தை நமக்கு தருகிறார். ஜீவ தண்ணீர் உண்ட ஊற்றண்டைக்கு நம்ம நடத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக.
கர்த்தர் கொடுத்த வார்த்தையிலே உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். இந்த உபத்திரவத்த காலத்தில் நம்ம எப்படி இருக்கணுமா? திடனுள்ளவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இந்த இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தனித்து ஜெபம் பண்ணும்படிக்கு மலை மலையின் மேல் ஏறுகிறார். சீஷர்கள் படவில இருக்கிறார்கள். அவர்கள் நடுக்கடலிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். நாலாம் ஜாமத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மலையிலிருந்து இறங்கி சீஷர்களை பார்ப்பதற்கு கடல் மேல் நடந்து வரும் பொழுது சீஷர்கள் அந்த நாலாம் ஜாமத்திலே பயப்படுகிறார்கள். இந்த மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், மத்தேயு இருபத்தி ஏழாம் வசனத்திலே அவர் கடல் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயந்ததினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீங்கள் என்றார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் எந்த உபத்திரம் வந்தாலும் திடமனதாய், ஏனென்றால் பயப்படாதீங்கள், என்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன இந்த வார்த்தை நமக்கும் சொல்லுகிறார். எந்த சூழ்நிலை உபத்திரவம் வரட்டும், நாம் திடனாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. எத்தனையோ செய்தித்தாளை நாம் பார்க்கலாம். தற்கொலை சூழ்நிலை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். பயத்தின் நிமித்தமாக இந்த கொரோனா வியாதினால, கொரோனா பாசிட்டிவ் என்று சொன்ன உடனே நமக்கு இந்த உலகத்திலே உயிர் போயிருமே என்று சொல்லி பயந்து போய் அநேக மக்கள் அநேக மக்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர்களுக்கு நாம் இயேசப்பாவை பற்றி சொல்ல வேண்டும். பயப்படாதிருங்கள், திடமனதாயிருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிற அந்த வார்த்தை நாம் சொல்லி அவர்களையும் இயேசப்பாவோட அழைத்து வர வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டாவது ஏசாயா கிருஷ்ண புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே, மனம் பதறுகளை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிகட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். மனம் பதறுகளை பார்த்து சொல்லணுமா, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆமென். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்ற மக்கள் ரட்சிக்கப்பட நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஆங்காங்கே போய் நமக்கு சமயம் கிடைக்கிறதோ இல்லையோ ஆண்டவருடைய நாமத்தை சொல்லணும். மனம் பதறாதீங்க, இந்த கொரோனா பற்றி பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கள், அவர் உங்களை ரட்சிக்க வருகிறார். இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறார், நீங்க பயப்படாதீங்க. தீங்கு நாள் உங்களை கூடார மறைகளை ஒளித்து வைத்து உங்களை பாதுகாப்பார் நம்ம சொல்ல வேண்டும். மூன்றாவது ஆகாய் கிறிஸ்து புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், ஆகாய் கிறிஸ்து புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே, ஆனாலும் செருபாபேலே நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன்கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே திடன்கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கேன் என்று சேனை கர்த்தர் சொல்லுகிறார். செருபாபேலுக்கு மாத்திரமல்ல, யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களுக்கும் சொல்லுகிறார், திடன்கொள்ளுங்கள், நீங்க வேலையை செய்யுங்க, நடத்துங்க. இந்த சூழ்நிலையில நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க, ஏனென்றால் ஏசப்பா கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும். ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்க. கொரோனா நம்மளை கொண்டு போயிருமோ, நம்ம குடும்பம் அழிஞ்சு போயிரும், பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நம் அருள்நாதர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறனால நம்ம திடமனதா இருக்கணும். நமக்கு ஒரு குறை வராது. கடைசியாக மத்தேயு எழுதின நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ரெண்டு வசனத்தை நாம் வாசித்தோமானால், பெரும்பாடுள்ள ஸ்திரீ பன்னெண்டு வருடமா எல்லா வைத்தியத்திலும் போய் எல்லா பணமும் செலவழித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு வரும் பொழுது அவருடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே ஹல்லேலூயா, அந்த மகளுக்கு சுகம் கிடைக்கிறது. அந்த மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், மத்தேயு ஒன்பது இருபத்தி ரெண்டிலே சொல்லுகிறார், இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள். ஹல்லேலூயா. பன்னெண்டு வருஷம் உள்ள பெருமாடு வியாதி மாறிச்சு. இந்த மகளை பார்த்து சொன்னார், திடன்கொள், உன் விசுவாச ரட்சித்து. நாமும் அநேகருக்கு சொல்லணும், இந்த கொரோனா வியாதி உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் திடங்கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நீங்க விசுவாசமா இருங்க, உங்க வியாதி மாறிடும், வியாதி உங்களை அணுகாதுன்னு சொல்லணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கு பிள்ளையாகிய நாம் ஒவ்வொருவரும் உபத்திரவத்தின் குகையில் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிக்க போகிறார். இனி வரும் நாட்களிலே நமக்கு ஒரு மேன்மையின் காலம் இருக்கிறது. இந்த அசைவில்லாத ராஜ்யத்துக்கு போக போகிறோம். அதனால் நம்ம திடங்கொள்ளும் திடங்கொள்ளுவோம், இந்த உலகத்தை ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். கர்த்தாவே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் திடனுள்ளவர்களாய் காணப்பட்டு நீர் எப்படி உலகத்தை ஜெயித்தீரோ அதுபோல் நாங்களும் இந்த உலகத்தை ஜெயிக்க கர்த்தாவே, கர்த்தாவே, இந்த வார்த்தையில் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய கிருபை தாரும். இந்த ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாய் எங்களை மாற்றப் போகிறீர். இந்த உபத்திரவத்தின் குகைகளை எங்களை தெரிந்து கொண்டபடி நாம் உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.